வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நீட் தேர்வில் நடந்த ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக உரிய விசாரணை நடத்த கோரி மாணவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் நீட் அல்லாத படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி பேருந்து நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பேருந்து நிலையம் AFT மைதானத்தில் தற்காலிக பேருந்து சேவை இன்று முதல் செயல்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் கைபேசியில் குறுஞ்செய்தி அனுப்பி ஒருவரிடம் ரூபாய் 30,000 நூதன மோசடி செய்தவர்கள் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
நீட் தேர்வில் நடந்த ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக உரிய விசாரணை நடத்த கோரி மாணவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீட் தேர்வில் நடைபெற்ற ஊழலை கண்டித்து புதுவை மாநில மாணவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காமராஜர் சிலை அருகே நடைபெற்றது. புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் MP Vaithilingam, அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் செயலாளர் ஸ்ரீமான் ராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன், ராகுல்காந்தி, தேசிய பேரவைத் தலைவர் RE Sekar ஆகியோர் முன்னிலை வகித்து கண்டன உரையாற்றினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் டாக்டர் ஹர்ஷவர்தனன் பேசுகையில், பல உயிர்களை காக்கும் புனிதமான மருத்துவ கல்வி பயில மாணவர்களுக்கு திறன் உள்ளதா என்று சோதிக்கவே நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்று பணக்கார மாணவர்களிடத்தில் தேர்வுக்கு முன்னதாகவே ஒரு வினாத்தாளிற்கு 50 முதல் 75 லட்சம் வரை பெற்றுக்கொண்டு மத்திய பாஜக அரசு வெற்றிவிட்டது. இது தொடர்பாக உடனடியாக CBI விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் நீட் தேர்வு குறித்து முடிவெடுக்க அந்தந்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் நீட் அல்லாத படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நீட் அல்லாத படிப்புகளுக்கு சென்டாக் மூலமாக விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. அதன்படி கடந்த மே 8ஆம் தேதி முதல் ஜூன் 10ஆம் தேதி வரையில் சுமார் 17,000 பேர் வரை இணையதளம் மூலமாக விண்ணப்பம் பதிந்துள்ளனர். இவர்களில் 14,000 பேர் முழுமையாக விண்ணப்பங்களை நிறைவு செய்திருக்கிறார்கள். இந்நிலையில் சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் 2024 2025 கல்வியாண்டிற்கான நீட் அல்லாத இளைநிலை படிப்பு, கலை அறிவியல் மற்றும் விவசாயம், சட்டப்படிப்பு உள்ளிட்டவை முதலாண்டு சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி விண்ணப்பங்களது சரிபார்ப்பு நிலை சம்பந்தப்பட்டோரின் டேஷ்போர்டில் உள்ளது. இதில் ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் வருகின்ற 19ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் டேஷ்போர்ட் வழியாக தகவல் தெரிவிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரி பேருந்து நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பேருந்து நிலையம் AFT மைதானத்தில் தற்காலிக பேருந்து சேவை இன்று முதல் செயல்பட்டு வருகிறது. புதுச்சேரி மறைமலையடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பிற மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 31 கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் காரணமாக பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று முதல் இப்பணிகள் முடியும் வரை புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள AFT மைதானத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்காலிக பேருந்து நிலையம் அமையவுள்ள AFT மைதானத்தில் கழிவறை, குடிநீர் வசதி, உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்துகள் பகுதி பகுதியாக நின்று செல்வதற்கான ஏற்பாடுகள் புதுச்சேரி நகராட்சி சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே பேருந்துகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் மட்டுமே நின்று செல்ல வேண்டும் என்றும், அதேபோல ஆட்டோ மற்றும் டெம்போக்கள் அவர்களுக்கான இடத்தில் மட்டுமே நின்று பயணிகளை ஏற்றி செல்ல வேண்டும் என்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் 3 மாதத்தில் முடிக்கப்பட்டு வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் திறக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் கைபேசியில் குறுஞ்செய்தி அனுப்பி ஒருவரிடம் ரூபாய் 30,000 நூதன மோசடி செய்தவர்கள் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் லேம்பட் சரவணன் நகரை சார்ந்தவர் பெருமாள். இவருக்கு அண்மையில் கைபேசியில் குறுந்தகவல் வந்ததாம். அதில் மின் கட்டணத்தை செலுத்துவதற்கு இன்றே கடைசி நாள் என்றும் கைபேசியில் அனுப்பியுள்ள பணம் செலுத்துவதற்குரிய செயலி இணைப்பை பயன்படுத்துமாறும் குறிப்பிடப்பட்டிருந்ததாம். அதன் பிறகு அந்த செயலியில் தனது வங்கி கணக்கு எண், கிரெடிட் கார்டு எண் ஆகியவற்றை அனுப்பியதுடன் பிறகு வந்த OTP எண்ணையும் பெருமாள் அனுப்பியதாக தெரிகிறது. அதன் பின்னர் அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் 30,000 பணம் எடுக்கப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்திருக்கிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெருமாள் தான் மர்ம நபர்களால் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து புதுச்சேரி இணைய வழி குற்றப்பிரிவில் வெள்ளிக்கிழமை புகார் அளித்தார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள ரெஸ்டோ பார்களை இடமாற்றம் செய்ய வேண்டி அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் துணைநிலை ஆளுநரிடம் மனு வழங்கினார். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 3 ரெஸ்டோ பார்களை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டி அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் துணைநிலை ஆளுநரிடம் மனு வழங்கினார். தொண்டமானத்தம் கிரைஸ்ட் கல்லூரிக்கு எதிர்ப்புறமாகவும் துத்திப்பட்டு மாதா கோவிலுக்கும் மீனாட்சியம்மன் ஆலயத்திற்கும் உள்ள மைய பகுதியிலும் கூடப்பாக்கம் ஊர் மத்தியிலும் அமைந்துள்ள 3 ரெஸ்டோ பார் மதுக்கூடங்களை இடமாற்றம் செய்ய வேண்டி பொதுமக்கள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர்.
பொதுமக்களின் கோரிக்கை அளித்ததன் காரணமாக துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் புதுச்சேரியின் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் உடனடியாக மதுக்கூடங்களை இடமாற்றம் செய்ய வேண்டி கோரிக்கை வைத்தார். அக்கோரிக்கையை ஏற்ற துணைநிலை ஆளுநர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார் என்று அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தெரிவித்தார். புதுச்சேரியில் 6 கோவில்களில் உண்டியலை உடைத்து காணிக்கை மற்றும் நகைகளை திருடிய கடலூர் வாலிபரை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து 50 கிராம் நகையை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள அம்மன் கோவிலுக்குள் கடந்த 31ஆம் தேதி புகுந்த மர்ம நபர் கோவில் உண்டியலை உடைத்து காணிக்கை மற்றும் 50 கிராம் அம்மன் நகைகளை திருடி சென்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் அளித்திருந்தனர். மேலும் புதிய பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள கோவில்களில் தொடர் திருட்டு சம்பவம் நடைபெற்றது. இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் கோவிலில் பதிவான கைரேகை பதிவுகளை ஆய்வு செய்தனர். இதில் கோவில் உண்டியல் திருட்டில் ஈடுபட்டது கடலூர் கூத்தாம்பாக்கம் முருகன் கோவில் தெருவை சார்ந்த சுகுன்ராஜ், வயது 26 என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் கைரேகை பதிவுகளை தொடர்ந்து ஆய்வு செய்த போது நெல்லித்தோப்பு சிக்னல் அருந்ததி நகர் முத்தாலம்மன் கோவிலில், ஐயனார் நகரில் உள்ள முருகன் கோவில், பாகூரில் ஒரு கோவில், கடலூர் முதுநகரில் 2 கோவில் என 6 கோவில்களில் உண்டியலை உடைத்து திருடியது தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் தனிப்படை அமைத்து தேடிய போது சேலத்தில் மறைந்திருந்த சுகுன்ராஜனை போலீசார் கைது செய்து புதுச்சேரிக்கு கொண்டு வந்தனர். அவரிடம் இருந்து 50 கிராம் நகைகளை மீட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைத்தனர். முன்னதாக சுகுன்ராஜ் கோவிலுக்குள் எப்படி நுழைந்து திருடினார் என்பதை போலீசார் முன்னிலையில் நடித்து காட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மனிதவள வட்டாரம் நடத்திய 86வது மாதாந்திர கூட்டம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் பேராசிரியர் அகாசிலியா ChatGPT all tools for HR என்ற தலைப்பில் மனிதவள வல்லுநர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விரிவுரைக்கப்பட்டது. இவ்விழாவில் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் அளிக்கப்பட்டது. 25 ஆண்டுகள் தொடர்ந்து 100% தேர்ச்சி அளித்த ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிக்கு PDYHRC சார்பாக நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் SP Bhaskar, ESI முன்னாள் இயக்குனர் சக்கரலிங்கம் ஆகியோர் பங்கேற்று இறுதியில் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கினர். PDYHRCயின் தலைவர் டோட்லி டக்ளஸ் வழிகாட்டுதலின்படி துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் நிஹா பேகம், பொருளாளர் ரோஜை, துணை பொருளாளர் அருண்குமார் மற்றும் சிறப்பு செயலாளர் மகேந்திரன் விழாவை சிறப்பாக நடத்தினர்.
உலக மல்லர் கம்பம் தினத்தையொட்டி புதுச்சேரியில் போதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை சிறுவர் சிறுமிகள் மல்லர் கம்பம் விளையாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. உலக மல்லர் கம்பம் தினத்தையொட்டி புதுச்சேரியில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திறந்த வேனில் சிறுவர் சிறுமிகள் மல்லர் கம்பம் விளையாடியபடி சென்றனர். மேலும் வேன் முன்பு மல்லர் கம்பம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து பதாதைகளை ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய இந்த பேரணி அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி உள்ளிட்ட புதுச்சேரியின் பல்வேறு வீதிகள் வழியாக கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நிறைவடைந்தது. அங்கு சிறுவர் சிறுமிகள் தொடர்ந்து தங்களது மல்லர்கம்ப விளையாட்டினை செய்து காண்பித்தனர். இதனை வார இறுதி நாளான இன்று புதுச்சேரி மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் திரளானோர் கண்டு ரசித்தது மட்டுமின்றி புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேரணியில் பங்கேற்ற அனைவரையும் பாராட்டி சான்றிதழும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருங்கப்பாக்கத்தை சார்ந்த சத்திரிய அகாடமியை சார்ந்த கணேஷ் செய்திருந்தார். புதுச்சேரி பாகூர் பகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடர் முயற்சிகள். புதுச்சேரியில் அரசு பள்ளியிலேயே முதன்முறையாக ரூபாய் 30 லட்சம் செலவில் உலக தரம் வாய்ந்த கூடைப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரின் தொடர் முயற்சியால் தனியார் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் குருவிநத்தம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் உலக தரத்திலான கூடைப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த திறப்பு விழாவில் தனியார் நிறுவன அதிகாரிகள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் புதுச்சேரி அரசு பள்ளிகளிலேயே உலகத்தரத்தில் அமைந்துள்ள முதல் கூடைப்பந்து மைதானம் இதுவாகும். அதேபோல இந்த விழாவில் பாகூர் மற்றும் பாகூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள 10 அரசு பள்ளிகளுக்கு மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கான மேஜை நாற்காலிகளும் வழங்கப்பட்டன. என்ஆர் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் நந்தா ஜெயஸ்ரீதர் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் நந்தா ஜெயஸ்ரீதர் பிறந்தநாளை முன்னிட்டு லாஸ்பேட்டை அய்யனார் கோவில் அருகில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜீவானந்தபுரத்தில் மருத்துவ காப்பீடு திட்டம் 10,000 10 குடும்பத்தினருக்கு வழங்கினர். தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாமக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஏம்பலம் பகுதியில் உலக முதியோர் வன்கொடுமை விழிப்புணர்வு தினம் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தலைமையில் கொண்டாடப்பட்டது. உலக முதியோர் வன்கொடுமை விழிப்புணர்வு தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி ஹெல்பேஜ் இந்தியாவும் புதுச்சேரி முதியோர் நல இயக்கமும் இணைந்து ஏம்பலம் கிராமத்தில் உள்ள மறைமலையடிகள் அரசு பள்ளி மைதானத்தில் முதியோர் சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து விழாவை சிறப்பாக கொண்டாடினர். இந்த விழாவிற்கு புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினர். மேலும் இவ்விழாவில் 2015 முதல் முதியோர் இயக்கத்திற்காக தொண்டாற்றிய பணியாளர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தனர். திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற கங்கா ஆரத்தி விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் சனிக்கிழமை தோறும் கங்கா ஆரத்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் கங்காதேவியை வணங்கும் பொருட்டும் முன்னோர்களுடைய ஆசியை பெறும் பொருட்டும் நடைபெறக்கூடிய கங்கா ஆரத்தி விழா ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் மாலை 6:30 மணி முதல் இரவு 7 மணி வரை நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று நடைபெற்ற கங்கா ஆரத்தி விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து முன்னோர்களை வழிபட்டனர். மேலும் இவ்வாலயத்தின் ஒரு முக்கிய நிகழ்வாக 108 அடி உயரத்திலே பஞ்சமுக சதாசிவமூர்த்தி சிலோ விக்கிரகம் அமையக்கூடிய திருப்பணியானது வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மேற்பார்வையில் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் அதனுடைய அடித்தளம் அமைக்கும் பணி நிறைவு பெற்று முதல் தளத்திற்கு உண்டான அமைக்கும் பணி ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றும் வருகின்றன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியின் திருவருளை பெறுமாறு நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. தொடர்ந்து இவ்விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. பூஜைகளுக்கான ஏற்பாட்டினை ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியர் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.